பாரம்பரியமான தமிழ்நாட்டின் ஓர் அழகான கிராமத்தில் வாழ்ந்தார்கள். அப்பா அன்பு, அம்மா கவிதா, அக்கா ஹார்ஷினி, தொண்டன், தம்பி கபிலன் எட்டு. இந்த குடும்பத்தில் அன்பும் நகைச்சுவையும் ஒற்றுமையும் செறிந்திருந்தது. கதையின் ஆரம்பம் காலை நேரம். பூங்காற்று வீச, கதிரவன் மெதுவாக ஒளியூட்ட, அம்மா கவிதா சமையலறையில் இடியாப்பம் செய்யத் தொடங்கினார். கபிலா, தூங்கிக்கிட்டே இருக்கியா என்று அழைத்தார். கபிலன் தூக்கத்தில், இன்னும் ஐந்து நிமிடம் அம்மா என்று போர்வையை மூடி கொஞ்சினான். அக்கா ஹார்ஷினி பள்ளிக்கூட பையில் புத்தகங்கள் அடுக்கிக் கொண்டிருந்தாள். குடும்ப உணவு நேரம் அப்பா. அன்பு வெளியிலிருந்து சைக்கிளில் காய்கறிகள் வாங்கி வந்தார். இந்த வீட்டுக்கு என் மனைவியின் இடியாப்பம்தான் ஹீரோ என்று சிரித்தபடி அமர்ந்தார். அனைவரும் வட்டமாக உட்கார்ந்து காலை உணவு சாப்பிட்டார்கள். கபிலன் இடியாப்பத்துக்குள் பருப்புச் சோறு வைத்து சாப்பிட்டு முகத்தில் எல்லாம் பூசி பரபரப்பாக இருந்தான். என்ன சின்ன ஷெஃப், இது உன் ஸ்டைலா என்று அப்பா கேட்க எல்லாரும் சிரித்தார்கள். மதிய சுறுசுறுப்பு. மதியத்துக்கு எல்லோரும் வீட்டு வேலைகளில் ஈடுபட்டனர். ஹார்ஷினி தண்ணீர் ஊற்றி செடிகள் பார்த்தாள். கபிலன் பாம்பேரி வண்டி ஓட்டி விளையாடினான். அம்மா, சனி கிழமை எல்லோரும் சேர்ந்து வீட்டை சுத்தம் பண்ணணும் என்று திட்டமிட்டார். படிக்க வேணுமாம், விளையாடக்கூடாதாம் என்று கபிலன் பீச்சுக்கட்டையில் புலம்ப, அக்கா கண்ணை இமைக்காமல் சொன்னாள். முதலில் தூசி எடுத்துட்டு பிறகு விளையாடு. சாயங்கால அன்பும் ஆட்டமும். மாலை வீட்டின் பின்புறத்தில் உள்ள மண்டபத்தில் ஒரு பெரிய மாடம் பந்து விளையாட்டு. அப்பா ஜட்ஜ், அம்மா வெறியாய் ஆரவாரம். ஹார்ஷினி வேர்ஸ் கபிலன். பந்தை பிடிக்க கபிலன் ஓட ஹார்ஷினி ஒரு சுற்றில் அவரைச் சுற்றி எடுத்தாள். அக்கா, நீ ஓவர் ஆக்டிங் என்று கபிலன் சிரித்தான். நீ அண்டர் ஆக்டிங் என்று அக்கா பதிலளித்தாள். பொங்கல் மாதிரி சத்தம் இருந்தது. ஆனால் அங்கே இருந்தது பொதுவான சந்தோஷம். முடிவு இரவாக அப்பா எல்லோரையும் அழைத்தார். நாம் நாளைக்கு ஒரு சிறிய சுற்றுலா போகலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, நம்ம எல்லாரும் சேர்ந்து திட்டமிடணும். அந்த இரவில் அவர்கள் நால்வரும் கமலா வீட்டின் முன் தாலாட்டில் அமர்ந்து வாழ்வின் சிறு சந்தோஷங்களை பகிர்ந்து கொண்டார்கள். அவன் ஒரு சாதாரண குடும்பம். ஆனால் அந்த வீட்டில் இருந்தது அன்பு, ஒற்றுமை, சிரிப்பு, நினைவுகள். தெளிவான கருத்து: அன்பும் நேரமும் இணைந்தால் சிறிய வீட்டும் பெரிய இன்பத்தை தரும். இந்த குடும்பம் நம்ம குடும்பம் போலதான்.